Adippadai kalvi சேனல் கணித எண்களை பார்க்குறோம். 80 வரைக்கும் பார்த்தோம், இப்போ 100 வரைக்கும் பார்ப்போம். எழுதுகிறேன், பார்த்துக்கிறோங்க. 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90. சொல்கிறேன் ஒரு தடவை. 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90. அடுத்து எழுதுகிறேன். 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. ஒரு தடவை சொல்கிறேன். 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. இப்போ 100 வரைக்கும் ஏறு வரிசை எண்களை பார்த்தோம். அடுத்து இறங்கு வரிசை எண்களை பார்ப்போம். எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.